Wherever இதற்கு மீனிங் எங்கெல்லாம், எங்கெங்கு சென்றாலும், எங்கெங்கேயும், எங்கு வேண்டுமானாலும், எங்கிருந்தாலும் அப்படின்னு வரும். The child follows its mother wherever she goes. அந்த குழந்தை அதன் தாய் எங்கெங்கு செல்கிறாளோ அவளை பின்தொடர்கிறது. அதாவது பின்னாடியே போகிறது, எங்கே போனாலும் பின்னாடியே போகுது. He has to go wherever his job takes him. அவன் வேலை எங்கெங்கு மாறுகிறதோ அங்கெல்லாம் அவன் போக வேண்டியதிருக்கிறது. Please park your cars wherever there is space. எங்கெங்கு இடம் இருக்கிறதோ அங்கு தயவு செய்து உங்கள் கார்களை நிறுத்துங்கள். I'll find you wherever you are. நீ எங்கிருந்தாலும் நான் கண்டுபிடிப்பேன், அல்லது நீங்கள் எங்கிருந்தாலும் நான் கண்டுபிடிப்பேன். Spread happiness wherever you go. நீ எங்கெங்கு செல்கிறாயோ அங்கு மகிழ்ச்சியை பரப்பு. He makes friends wherever he goes. அவன் எங்கெங்கு செல்கிறானோ அங்கு நண்பர்களை உருவாக்குகிறான். Wherever we go, we take our camera with us. நாங்கள் எங்கெங்கு செல்கிறோமோ அங்கெல்லாம் கேமராவை எங்களுடன் எடுத்து செல்கிறோம். Wherever possible, I use honey instead of sugar. எங்கெல்லாம் முடியுமோ அங்கு நான் சர்க்கரைக்கு பதிலாக தேன் பயன்படுத்துகிறேன். Wherever she goes, she creates some problems there. அவள் எங்கெங்கு சென்றாலும் அங்கு அவள் சில பிரச்சனைகளை உருவாக்குகிறாள்.